மயிலாடுதுறையில் மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே பேச்சாவடி பகுதியில் உள்ள மின் வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து திட்ட இணைச் செயலாளர் சிவராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ஊழியர்கள் பங்கேற்றனர். மேலும் மின்சார வாரியத்தில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்த நிலையில் மானிய உத்தரவு இரண்டை பிறப்பித்து காலி பணியிடங்கள் இல்லை என அரசு அறிவித்துள்ளதாகவும், இதனால் படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு மின்சார வாரியத்தில் வேலை பறிக்கப்பட்டுள்ளதாகவும், உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தற்போது மின்சார வாரியத்தில் மூன்று பிரிவுகள் பிரிக்கப்பட்டு இருப்பதாகவும், இதனால் தனியாருக்கு மின்சார வாரியத்தை தாரை வார்க்கும் செயலில் அரசு ஈடுபடுவதற்கு கண்டனம் தெரிவித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏழை விவசாயிகள் மற்றும் பட்டதாரி இளைஞர்களை பாதிக்கும் வகையில் அரசு செயல்படாமல் மின் வாரியத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர்.
கொள்கின்றேன். மற்றும் இந்த முதலாளிக்கு லாபம். இந்த முதலாளி யாரு? மின்வாரியமா இல்ல தமிழக அரசானே எங்களுக்கு தெரியல. என்ன வேதனை என்ன? ஒவ்வொரு தொழிலாளர் தோழர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ரத்தம் சிந்தி தொழிலாளர் இறங்கும் போது நாங்க தனியா நிக்க மாட்டோம். என்னைக்குமே இந்த தொழிலாளர் தோழர்கள் ஒற்றுமையா ஒன்னா நிக்கணும். ஏன்னா தொழிலாளர்கள் தான் அடிப்படையிலிருந்து முதல்ல யாருக்கு அடிச்சாங்க ஆப்படான்னு பாத்தீங்கன்னா, மேல நீங்க கதறி கதறி எங்களை கோழி பிடிச்சி குடிச்சு குடிச்சு காலி பண்ணீங்கல்ல, உங்களுக்கு தான்.
டி பரிமளா அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் சி ஆர்த்தி அவர்களே, போராட்டம் நடத்துறது நாளைக்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு மின்சார வாரியம் இந்த உழைக்கக்கூடிய மின் ஊட்டி அவர்களே, உழைக்கும் பெண்கள்.
வருகை புரிந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த முதலாளிக்கு லாபம். இந்த முதலாளி யாரு? மின்வாரியமா இல்ல தமிழக அரசானே எங்களுக்கு தெரியல.